ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தானே. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர பத்தாம் பாகமான மேசராசின்னு பதிவாகுது. மேசராசி என்ன என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறோம் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நான் கடகலக்கணம் கடகராசியாக தான் இந்த பதிவு பார்க்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. கடகலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் அந்த லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஓகே. அப்போ எத்தனை கோடி தசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏழு கோடி எட்டு கோடி சனி திசை புத்தி பார்த்தீங்கன்னா புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா மூணு கோடி பன்னெண்டு கோடி புதன் புத்தி. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பத்தொம்போது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா சனி திசையில் புதன் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒன்பது நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர பத்தாம் பாகமான மேசராசி என்ன நட்சத்திர சாரம் பா சாரம் இருக்குது பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க. அஸ்வனி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பரணி ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு பாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கீர்த்திக்கு ஒன்றாம் பாதம் மொத்தம் ஒன்பது பாதம். ஓகேங்களா? இப்போ அஸ்வினி பாதத்தில் உங்களுடைய புத்திநாதன் ஆகிய குரு ப புதன் பகவான் அங்கே பயணித்து என்ன பலன் அளிக்க பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? பத்தாம் பாவம் சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு மூணு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா தொழிலில் விரயம், தொழிலில் பயணம், தொழில் வந்து ஒரு பெரிய முதலீடு போடுறது, தொழில் ஒரு மாற்றம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எதில் பண்ணணும்னாக்கா நம்ம ஒரு இயற்கை சம்மந்த ஒரு மூலிகை, ஒரு விவசாயம், ஒரு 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 காய்கறி, உணவுப் பொருட்கள், ஓகேங்களா, ஒரு முடி கயிறு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு தொழிலில் நம்ம வந்து விலை விளக்கு திரி இந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பில் நம்ம போட்டோம்னாக்கா அது நம்மளுக்கு நல்லா எங்கேயோ கொண்டு விட்ருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அந்த அதை விட்டுட்டு நம்ம அதை பிசியோதெரப்பி, இந்த மாதிரி காலகட்டத்தில் பிசியோதெரப்பி, ஓகேங்களா, ஒரு அக்கு பஞ்சர், ஒரு ஒரு எண்ணெய் போட்டு நீ நீ ஒரு மசா மசா மசாஜ் கம்பெனி, ஒரு சலூன், இந்த மாதிரிலாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நல்லா ஒரு டாப்பில் நல்லா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். அதனால அது ஊர் டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் வச்சோம்னாக்கா சிறப்பான அங்கீகாரத்தை சிறப்பாக சூப்பராக கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தியான பீடம், ஒரு தியானம் பண்ணுறது, ஓகேங்களா, அது தியான கிளாஸ் ப எடுக்கிறது, அதை சொல்லிக் கொடுக்கறது, இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சிறப்பாக ஒரு அம்சத்தை நல்ல முறை கொடுப்பாங்க. வேறு எதை பண்ணாலுமே இந்த காலகட்டங்களில் இந்த சாரத்தில் நின்று புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு யூஸ் இருக்காது. அப்போ நம்ம மொத்தம் மொத்தப்படி இது ஞானத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறதியும் கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு முறைக்கு இரு முறை கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இருந்தாலும் ஒரு ஜெயத்தை கொடுக்கும், ஞானத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்த பார்த்து பரணி சாரத்தில் உங்களுடைய இப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி புத்தின புதன் பகவான் இருந்தால் என்ன பண்ண விடுமா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து பத்து சம்மந்தப்படுறாங்க. அப்போ பத்து சம்மந்தப்பட்டு அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நாலும் பதினொன்று சம்மந்தப்படுதுங்க. பத்து சம்மந்தப்பட்டு நாலும் பதினொன்று சம்மந்தப்பட்டு மூணு பன்னெண்டு பயணிக்கிறாங்க. அப்போ இந்த சரளக்கணக்கு பாதகாதிபதி தானுங்க. அப்போ அந்த பத்தாம் இடத்துல அந்த பாதகாதிப ப்ளஸ் சுகாதிபதி அவர் அவர் மேலே ஒரு மூணு பன்னெண்டு புத்தி ப பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் விஷயமா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ட்ராவல் பண்ணுறது, வண்டியில் ட்ராவல் அதிகம் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாமியாரோட சப்போர்ட்டு, தாயாரோட சப்போர்ட்டு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து எப்பயுமே அணுகுவோம். அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருந்து நல்ல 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 ஜெயமாகும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டப்படிப்பு படிக்கிறது, உயர்கல்வி படிக்கிறது, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் ஒரு மு முதலீடில் நாம் மட்டும் இதில் காரி சாதிக்கலாம் பார்த்தா முடியாதுங்க. ஏன்னா பதினொன்று வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி போச்சு, அது லாபாதிபதி தான். அப்போ கணக்கான முறையில் கரெக்டாக அணுகணும்னாக்கா நம்மளுக்கு நல்ல முறையில் சிறப்பான ஒரு கரெக்டான அணுகுமுறை கர உஷாராக காய் நகர்த்தினோம்னா நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் அப்போ அடுத்தவங்க முதலீட்டில் நாம் ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு கிடைக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம நம்ம நல்லா கரெக்டாக போனோம்னாக்கா இதில் ஒரு வண்டி அமையிறது, ஒரு வீடு அமையிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதோ அமையுமான்னு கேட்டாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஏழு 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 கோடி எட்டு கோடி திசை, ஆனால் மூணு கோடி பன்னெண்டு கோடி புத்தி. ஓகேங்களா? அது வந்து பத்தாம் பாதம் வச்சு நடத்துது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக தொழிலில் உஷாராக இருக்கணுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் ரொம்ப உஷாராக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி கால காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி பண்ணக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அப்போ தொழில் மூலியம் மூலியம் தொழில் மூலியமாக ஒரு விரயம் இருந்தாலும் ஒரு மாற்றம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று நாலு சம்மந்தப்படுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அது மேலே பன்னெண்டு மூணு போக போகிறதுனா பார்த்தீங்கன்னா அப்போ என்னங்க, அப்போ வண்டியில் விரயம் பண்ணுவோம், தாய்க்கு ஒரு விரயம் பண்ணுவோம், சுகஸ்தானம் நம்ம வீட்டுக்கு விரயம் பண்ணுவோம், நமக்கு விரயம் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ வந்து அதில் போய் சா காசு சம்பாதிக்க மாட்டோம் கேட்டாங்க, நம்மளோட யோகத்தில் நம்மளோட பணிவெல்லாம் நம்மளோட முயற்சியில் தான் இருக்குது. ஓகேங்களா? பண்ண ஓரளவு ஜெயமாகும். சரி, என்ன எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்து கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் மூணு கோடி பன்னெண்டு கோடி புதன் பக்கம் என்ன பலன் கொடுப்பார் பார்க்க. ஓகேங்களா? இப்போ இந்த வந்து பத்து சம்மந்தப்படுது, ப ரெண்டு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பத்து சம்மந்தப்பட்டு ரெண்டு சம்மந்தப்பட்டு அதில் மூணு பன்னெண்டு பயணித்து அதாவது புஷ்கர மாதம் வாங்குறாரு யார்? புதன். ஓகேங்களா? அப்படி அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அதாவது தொழில் ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அலைச்சலுக்கு உண்டா உண்டான உழைப்புக்கு உண்டான உங்க உங்களுக்கு ஒரு செயல்பாட்டுக்கு உண்டான நல்ல வருமானத்தை கொடுப்பாங்க. அப்போ அந்த காலகட்டம் என்ன வருங்க, ஒரு நல்ல அங்கீகாரப்பட்ட ஒரு அமைப்பில் நம்மளுக்கு ஒரு தொழில் அமைகிறது, அங்கீகாரப்பட்டவன்ட்ட நம்ம தொழில் எடுத்து செய்கிறது, ஒரு அரசு அதிகாரிங்க, ஒரு ஒரு பெரிய அதிகாரிங்க, ஒரு பெரிய மனுஷங்க, இருக்கிறதுலே பெ சிறந்த ஒரு தொ தொழில் ஸ்தாபனம், அவங்ககிட்ட நம்ம வந்து ஒரு தொழில் தொழில் வாங்கி தொழில் செய்கிறது, பேர் போல் பட்டப்படி படி படிக்கிறது, நல்ல ஒரு கல்லூரி காலேஜ் நமக்கு பட்டப்படிப்பு படிக்கிறது, காலேஜ் அது அமையிறது, அது இடம் விட்டு இடம் மாறுறது, ஊர் விட்டு ஊர், நான் அதை ஏரி விட்டு ஏரியை நம்ம போய் பய பயணித்து நம்ம ப பயணிக்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட நம்ம அதாவது முன் முன்ஜென்ம க கருமான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அதாவது புத்திக்கு அது நட்பு அந்த சாரம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு இணைவாக கொண்டு போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சிறப்பாக பயணிங்க, சிறப்பாக வெற்றி பெறலாம் இந்த மாதிரி சாரத்தில். சரி, இதுவாக பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.